Hi friends, welcome to Rega s kitchen. இன்றைக்கி நம்ம ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக ஆட்டுக்கறி வறுவல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முதல்ல வானலை அடுப்பில் வச்சாச்சு. வானல் வந்து நல்லா காயணும். காஞ்சதுக்கப்புறம் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் வந்து நல்லா காஞ்சதுக்கப்புறம் பட்டை, சோம்பு, ஏலக்காய் பொடிங்க, இந்த பொடியை ஆட் பண்ணுறேன். ஆட் பண்ணி கொஞ்சம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் 2 வெங்காயம் பொடியை நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நம்ம நல்லா வதக்கிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கணும். ஒரு 10-15 முந்திரி பருப்பு போடுறேங்க. வெங்காயம் வதங்கும் போதே நல்லா வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் முந்திரி பயிரும் நல்லா வதங்கி வந்துடும். இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கணும். இப்போ இது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டு நம்ம நல்லா வதக்கிக்கலாம். வதக்கியாச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 2 டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கேன். அதையும் போட்டு நம்ம நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். நல்லா வதக்கணுங்க. இதை பாருங்கள், இந்த அளவுக்கு வதக்கினா போதும். இப்போ சின்னதாக ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நம்ம நல்லா தக்காளியும் வதக்கிக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறம் 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். மஞ்சள் தூள் போட்டு நம்ம கொஞ்சம் நல்லா வதக்கிக்கலாம். இங்கே பாருங்கள், நான் நல்லா வதக்கிட்டேன். நான் ஆட்டுக்கறி வேக வச்சு உப்பு போட்டு, மஞ்சளும் உப்பு போட்டு நான் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ நம்ம வதக்கணும் இல்லைங்களா, அந்த பொருளில் போட்டு நம்ம வதக்கிக்கலாம். நான் எல்லாத்தையும் போட்டுட்டேன் பாருங்கள். போட்டு நல்லா கலந்து விடணும். கலந்து விட்டுட்டேன். இப்போ ஒரு ஸ்பூனு காரத்தூள் போடுறேங்க. காரத்தூள் போட்டு நம்ம நல்லா கொஞ்சம் கிண்டி விட்டுக்கலாம். நல்லா கிண்டி விடணுங்க. இது பாருங்கள், இந்த மாதிரி கிண்டி விட்டாச்சு. இப்போ இது கூட கொஞ்சோண்டு தேங்காய், பெருஞ்சீரகம் அரைச்சி வச்சுருக்கிற பேஸ்ட்டுங்க போட்டு ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் போட்டு ஆட் பண்ணி 1/4 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிறேன் பாருங்கள். இந்த அளவில் தண்ணி ஊற்றினா போதுங்க, கரெக்டாக இருக்கும். நல்லா கலந்து கொடுக்கலாங்க. பாருங்கள், சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா, கலர் எவ்வளோ அருமையாக. இதே போல் தாங்க இருக்கும். இப்போ இது கூட 1/4 டீஸ்பூன் உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு நம்ம நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு மூடிடலாங்க. மூடி போட்டு மூடிட்டோம் பாருங்கள், அவ்வளோதான். இப்போ மறுபடியும் நம்ம கொஞ்சம் திறந்து பார்க்கலாம். ஏன்னா அடி பிடிக்கக்கூடாது. அடி பிடிக்காத அளவுக்கு நம்ம நல்லா கொஞ்சம் கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி தான் கிண்டி விடணும். இப்போ மறுபடியும் நம்ம மூடி போட்டு மூடிடலாம். கறி நல்லா வறுத்து இந்த அளவில் வந்திருக்கணுங்க.
இப்போ திறந்து பார்ப்போங்க எந்த அளவுக்கு வந்திருக்குன்ட்டு. இங்கே பாருங்கள், எவ்வளோ சூப்பராக கறி நல்லா எந்த அளவுக்கு கிரேவி பதத்துக்கும் இல்லாத ரொம்ப திக்காகவும் இல்லாத சூப்பராக கறி வறுத்தா எப்படி இருக்குமோ அதே பக்குவத்துக்கு வந்துடுச்சு பார்த்திங்களா. அவ்வளோதான், கிண்டி விட்டாச்சு. நம்ம கொஞ்சோண்டு கொத்தமல்லி தூவி இறக்கிடலாம். கொத்தமல்லியும் தூவிட்டோம் பாருங்கள். இங்கே பாருங்கள், நான் எடுத்து காட்டுறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு சூப்பராக கலர்ஃபுல்லாக அருமையாக இருக்குது பார்த்தீங்களா. சூப்பராக இருக்குங்க சாப்பிடும்போது, நல்லா அருமையாக இருக்கும். ரச சாதம், சாம்பார் சாதம் எல்லாத்துக்குமே நல்லா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அவ்வளோதான், நான் ஒரு ஏனத்தில் மாற்றி வச்சிட்றேன். இங்கே பாருங்கள், நான் ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுட்டேன். எவ்வளோ சூப்பராக அருமையாக இருக்குது பார்த்தீங்களா. இதே போல் உங்கள் வீட்டில் நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.